ஹாய், படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்ச் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். வேம்புக்கோட்டை அகழ்வாய்வில் சுடுமண் காதணி காதணி கண்ணாடி மணிகள் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? வேம்புக்கோட்டை அகழ்வாய்வில் சுடுமண்ணால் செய்யப்பட்ட காதணி, கண்ணாடி மணிகள் உள்ளிட்ட தொல்பொருள் க பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? இதை யார் சொன்னாங்க அப்படின்னா எக்ஸ் வலைதளத்தில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இது கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா சுடுமண்ணால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய காதணிகள், காதணி தான் வந்து சிறப்பான ஒன்று. அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளைகள் உடைந்த நிலையில் கிடைத்தன. புகைப்படத்தில் இருக்கும் கண்ணாடி சுடுமண்ணால் செய்யப்பட்ட பைக்கேன் என்று அழைக்கப்படுகிறது. இரு கூம்பு முனைகளும் வடிவில் கண்டறியப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் மணிகளும் கிடைத்துள்ளன. சில பல் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர்களின் வரலாற்று வாழ்வியல் தடயங்கள் தடயங்கள் கா காட்டுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிலவின் துருவ பகுதியில் பல இடங்களில் பனிக்கட்டிகள் அப்படின்னு சொல்லி சந்திராயன் மூன்று ஆய்வு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. நிலவின் தென் துருவ பகுதியை ஆராய சந்திராயன் மூணு விண்கலம் இஸ்ரோ அனுப்பியது. விண்கலத்தில் விக்ரம் லேண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி நிலவில் தென் துருவத்தில் வந்து தரையிறங்கியது. இந்த இடத்தில் சிவசக்தி முனை என பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேர் வைத்தாங்க. இந்த இடத்துல வெப்பநிலை பகல் நேரத்துல எண்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வரையும் இரவு நேரத்துல மைனஸ் நூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரைக்கும் வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? நிலவின் தென்துருவ பகுதியில் மேல்பரப்பில் இருந்து பத்து சென்டிமீட்டர் ஆழம் வரை உள்ள பகுதியில வெப்பநிலையின் அளவு செட் நிலப்பரப்பின் மேற்பரப்பு வெப்பநிலையின் இயற்பியல் சோதனை என்ற ஆய்வு கருவி விக்ரம் லேண்டர் பொருத்தி இருக்கிறது. இதுல த பத்து தனித்துவமான வெப்பநிலை சென்சார்கள் உள்ளன. அதன் தரவுகளை குறித்து அகமதாபாத் அகமதாபாத்தில் உள்ள இயற்பியல் ஆய்வு மையத்தில் பேராசிரியர் துர்கா பிரசாத் காரணம் காரணம் கூறியுள்ளார். நிலவின் தென் துருவ பகுதியில கீழே பல இடங்களில் பனிக்கட்டிகள் இருக்கலாம் என சந்திராயன் மூன்று விண்கலத்தின் ஆய்வுல தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிலவின் தென் துருவ பகுதியில் உள்ள சூரியனின் ஒளிப்படா இடங்களிலும் குளிர்ந்த வெப்பநிலை கா காரணமாக பனிக்கட்டிகள் உருவாவதால் சாத்தியம் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிலவின் மேற்பரப்பு மேற்பரப்புல நிலவின் அதிக வெற்றிடம் காரணமாக இங்கு பனிக்கட்டிகள் தண்ணீராக மாற முடியாது, ஆனால் ஆவியாக மாற முடியும். அதனால் நிலவில் உயிரினங்கள் வாழ முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய கைவினை கவுன்சில் நடத்தும் தறி கைத்தறி புடவைகள் விற்பனை கண்காட்சி ரெண்டாயிரம் முதல் ஐயாயிரம் மதிப்பிலான புடவைகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கண்காட்சி எங்க நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நெசவாளர்களுக்கு உதவுவதற்காக தறி என்ற பெயரில் கைத்தறி புடவைகள் விற்பனை கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில கத்தீரல் சாலையில இருக்கக்கூடிய welcome ஹோட்டல்ல தான் நேற்று தொடங்கி இருக்கு. சரிங்களா? இதுல இந்திய கைவினை கவுன்சில் நடத்தும் தறி என்ற கைத்தறி புடவைகள் விற்பனை கண்காட்சி விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள புடவைகளை ஆர்வத்துடன் கண்டு ரசிக்கும் பெண்கள் அதிகமாக வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுல வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா எரிஸ்டி அகிம்சா பட்டு புடவை ஐயாயிரத்திலிருந்தும் ஐம்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் இருக்கு. குஜராத்தின் புஜோதி புடவை வந்து எட்டாயிரத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கு. கேரளாவின் வேதிகா என்ற கைத்தறி புடவை ரெண்டாயிரத்துல இருந்து இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் இருக்கு. டெல்லியின் பிரசித்தி பெற்ற கோட்டோ கோட்டோ டிசைனர் பட்டு புடவை வந்து பனாரஸ் மற்றும் காட்டன் புடவைகள் வந்து எட்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் வந்து விற்பனைக்கு உள்ளது. பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை பயணத்தை உறுதி செய்வதற்காக ஆட்டோ வாடகை கார்களுக்கு பிரத்யேக கியூஆர் வெளியீடு. சரிங்களா? சென்னை காவல்துறை ஏற்பாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். பெண்கள் மாநகர் பயணிகளாக குறிக்கும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் பாதுகாப்பை மேம்படுத்த பாதுகாப்பு பயணத்தை உறுதி செய்யவும் சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் ஆட்டோ மற்றும் வாடகை கார்களுக்கு கியூஆர் குறியீடு அடிப்படையில் அவசர கால சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கியூஆர் கோடு மூலியமா வந்து அவங்க எங்க போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே கண்டுபிடிச்சிக்கலாம். அவசர நிலை ஏற்பட்டால் எக்ஸ் பட்டனை அழுத்தினால் சென்னை பெருநகர காவல் ஆணையத்தின் அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு எச்சரி ஒரு எச்சரிக்கை குறுஞ்செய்தி அனுப்பப்படும். இதன் மூலமாக வாகனத்தில் சரியான இடம் மற்றும் அதன் விவரங்களின் உரிமையாளர்களின் விவரங்கள் போன்றவை கட்டுப்பாட்டில் அறைக்கு தெரிய வரும். நூத்தி பன்னிரெண்டு என்ற அவசர கட்டுப்பாட்டு அறை எண்ணை அழைத்து உடனடி உதவியை உறுதி செய்யலாம். இந்த கியூஆர் குறியீட்டின் மூலமாக நன்மை என்னவென்றால் எக்ஸ் ஓ எஸ் எச் எச்சரிக்கை அளித்தும் பொழுது பயணிகளின் சரியான இடம் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக தெரியப்படுத்தும். குறிப்பாக இரவு நேரங்களில் அல்லது தனி சவாரிகளின் பொழுது காவல்துறையினருக்கு சிரோந்து வாகனங்களில் மூலமாக துல்லியமான சம்பவ இடத்திற்கு உதவி கிடைக்க வசதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி பிங்க் ஆட்டோ உட்பட சிறப்பான திட்டங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி பிங்க் ஆட்டோ உட்பட பெண்களுக்கான பல்வேறு சிறப்பு திட்டங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில திறந்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சமூக நலத்துறை மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை சார்பில் கடந்த ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பிங்க் ஆட்டோ அப்படிங்கிற ஒரு இதை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதன் அடிப்படையில முதல் கட்டமாக இருநூத்தி ஐம்பது பெண் ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு சென்னையில் பிங்க் ஆட்டோ சேவை வழங்கப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. பணிபுரியும் பெண்களுக்காக பல்வேறு மாவட்டங்களில் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வரும் தோழி மகளிர் விடுதிகள் விரிவாக்கம் உட்பட மேலும் பல புதிய திட்டங்கள் வந்து அறிவிப்புகளில் இன்று வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாட்டின் வளர்ச்சியில் சிஐஎஸ்எஃப் பங்கு முக்கியம், மத்திய அமைச்சர் அமித்ஷா பாராட்டியிருக்காரு. நாட்டின் வளர்ச்சி மற்றும் தொழிலாளர் பாதுகாப்பு படை முக்கிய பங்காற்றி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாராட்டியிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரக்கோணத்தை அடுத்து தக்கோலம் என்ற இடத்துல மத்திய பா தொழில் பாதுகாப்பு படை ராத் ராஜாத்திய சோழ பயிற்சி மையத்தில் சிஐஎஸ்எஃப் ஐம்பத்தி ஆறாவது தொடக்க விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் அமித்ஷா அவர்கள் பங்கேற்றாங்க. இதில் சிஐஎஸ்எஃப் கடந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளில் வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவற்றின் முக்கிய பங்குகள் குறித்து பேசியிருக்காங்க. விமான நிலையங்கள், துறைமுகங்கள், தொழில்துறை வளர்ச்சியுடன் தொடர்புடைய முக்கிய நிறுவனங்களின் பாதுகாப்பை சிஐஎஃப்எஸ் இல்லாமல் கற்பனை செய் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைநகர் புதுடெல்லியில சிஐஎஸ் நாள் தொடக்க நாள் விழா கொண்டாடப்பட்டு வருவதாகவும், அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த விழா கொண்டாட முடிவு செய்ததாகவும் சொல்லியிருக்காங்க. புதிய நாடாளுமன்ற கட்டடத்தின் பாதுகாப்புக்கு சிஐஎஸ்எஃப் படி படைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போது இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறைமுகங்களின் பாதுகாப்பு பொறுப்புகள் சிஐஎஸ்எஃப் ஏற்றுள்ளது. எதிர்காலத்தில் இதன் பொறுப்பு மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜோவார் விமான நிலையத்தில், மும்பையில் உள்ள நவி மும்பை நிலையத்திலும் பாதுகாப்புக்காக சிஐஎஸ்எஃப் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நாட்டின் உலகில் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாற, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நாட்டின் ஒவ்வொரு துறையிலும் தலைமை இடத்திற்கு இருக்கச் செய்ய பிரதமர் மோடி அவர்கள் உழைத்து வருகிறார். விழாவில் சிஎஃப் இயக்குனர் ஜெனரல் ராஜ்வீத் சிங் பட்டி தலைமை வகித்தார். மொழிபெயர்ப்பு நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு அறிவிப்பு. தமிழில் பா விமலா தேர்வு. மலையாள மொழி சுயசரிதை புத்தகத்தை பா விமலா தமிழில் செய்த மொழிபெயர்ப்பு உட்பட இருபத்தி ஒரு மொழிகளில் நூல்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் சாகித்ய அகாடமியின் செயற்குழு கூட்டம் அதன் தலைவர் மாதவ் கோசோ தலைமையில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி பரிசு இருபத்தி நாலு மொழிகளில் இருந்து நூல்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள தேர்வுக்குழுவில் Indira, doctor G Sundara Sundar, S Bhaktavachala Bharathi ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இவர்களில் பரிந்துரையின்படி என்டோ ஆண்கள் என்ற நளினி ஜமீலாவின் மலையாள மொழி மொழி சுயசரிதை புத்தகம் எனது ஆண் என்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ப விமலாவின் படைப்பு சிறந்த தமிழ் மொழி பெயர்ப்புக்கான நூலுக்கா நூலாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக பிரத்யேக மையம் முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். சென்னை சோழிங்கநல்லூரில் உயர் மின் மேலாண்மை கருவி உற்பத்தி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைப்பதற்கான தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலமாக வெள்ளிக்கிழமை அடிக்கல் நாட்டிய முதல்வர் மு க ஸ்டாலினின் உடன் தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம், தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை செயலாளர் we Arun Rai, Tamil Nadu தொழில் வழிகாட்டு நிறுவனத்தின் செயலாளர் இயக்குனர் பூ அலர்மேல் மங்கை, ஈட்ட குழு ஈட்டன் குழுவின் துணைத் தலைவர் சைமன் மதிசன், ஈட்டன் இந்தியா தலைவர் மாரி டிரைவ் இயக்குனர் பிலிப்ஸ் போல் ஜாக், திட்ட இயக்குனர் திட்ட தலைவர் ஹெர்மன் பென்ஸ் ஆகியோர்லாம் இதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக பிரத்யேகமாக சென்னையில் சோழிங்கநல்லூரில் அமைக்கப்படவுள்ள முதல் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. மிக முக்கியமான ஒன்று. இந்தியாவுக்காக மீண்டும் களம் காணும் சுனில் சேத்ரி ஓய்வு முடிவை திரும்ப பெற்றார். இந்தியாவில் கால்பந்து நட்சத்திரமான சுனில் சேத்ரி தனது ஓய்வு முடிவை திரும்ப பெறுவதாக இந்திய அணிக்கு மீண்டும் களம் காண வருகிறார். கால்பந்து சங்கத்தின் சர்வதேச சம்மேளனத்தின் இம்மாத அட்டவணையில் இந்திய அணிக்கான ஆட்டங்களில் அவர் விளையாட உள்ளதாக இந்திய கால்பந்து சம்மேளனம் வியாழக்கிழமை அறிவித்தது. நாற்பது வயதான சுனில் சேத்ரி கடந்த ஜூன் மாதம் ஓய்வு பெறுவதாக நினைவு கூர் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சவுதி அரேபியாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியில தகுதி சுற்றில் கடைசி சுற்றில் இந்திய அணி முதல் ஆட்டத்தில் வங்காளதேசத்துடன் இருபத்தி ஐந்தாம் தேதி தேதி சந்திக்கிறார். அதற்கு தயாராவதற்காக மாலத்தீவு அணியுடன் நட்பு ரீதியிலான ஆட்டங்களில் பத்தொன்பதாம் தேதி வரை மோதுகிறார். சரிங்களா? இந்தியாவின் அணியின் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் அறிமுகமான சுனில் சேத்ரி சர்வதேசத்தில் தொண்ணூத்தி நான்கு கோல்கள் அடித்திருக்கிறாரு. இந்திய அணியின் நீண்ட கால கேப்டனாகவும் இருந்திருக்காரு. சர்வதேச கால்பந்து அணியின் அணிக்காக அதிக கோல்கள் அடித்த தரவரிசை பட்டியல Cristiano Ronaldo, Lionel Messi, Alien tie ஆகியோருக்கு அடுத்தபடியாக நான்காவது வீரராக சுனில் இருக்கிறார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. தில்லியில் ராஷ்டிரிய ஸ்மிருதி தளத்தில் மன்மோகன் சிங் நினைவிடம் குடும்பத்தினர் ஒப்புதல். தில்லியில் உள்ள ராஷ்டிரிய ஸ்மிருதி தளத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய நினைவிடம் அமைக்க அவர் குடும்பத்தினர் ஒப்புதல் அளித்திருக்காங்க. ரஷ்யாவிடமிருந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடியில் டி செவன்டி டூ பீரங்கி என்ஜின்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. டி செவன்டி டூ ரக பீரங்கிகள் என்ஜின்களை கொள்முதல் செய்யும் நோக்கில் ரஷ்யாவை சேர்ந்த ரோசோ போரா ஏற்றுமதி நிறுவனத்துடன் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்து கையொப்பமிடப்பட்டுள்ளது பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திடம். சரிங்களா? இந்தியாவில் தயாரிப்போம் உடைய திட்டத்தின் கீழே மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அந்த டி டுவெண்ட்டி பீரங்கி என்ஜின்களை மட்டும் வாங்கி மீதி இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் இந்தியாவே செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. வர்த்தக உறவை வலுப்படுத்த கூடுதல் பொருளாதார ஆணையம் இந்திய அயர்லாந்து ஒப்புதல். அதாவது இருதரப்பு வர்த்தக உறவை மேம்படுத்தும் வகையில் கூட்டு பொருளாதார ஆணையத்தின் அமைக்க இந்தியாவும் அயர்லாந்தும் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. இது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்ஷா கூறியது என்ன அப்படின்னா, அயர்லாந்தோட தலைநகரான டப்ளியில் டப்ளினில் அயர்லாந்து துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான சைமன் ஹாரிஸுடன் ஆலோசனைக்கு பிறகு இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. பிரிட்டன் அயர்லாந்து நாடுகளுடன் ஆறு ஆறு நாட்கள் அரசு முறை பயணமாக மேற்கொண்ட ஜெய்சங்கர் பிரிட்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு அயர்லாந்துக்கு வியாழக்கிழமை சென்றிருக்காரு. பல்வேறு நிகழ்ச்சியில அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட சைமன் வெள்ளிக்கிழமை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு பேசினதுல இந்த வர்த்தக உறவை வலுப்படுத்துவதற்கான பொருளாதார ஆணையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உள்ளாட்சிகளுக்கு தனி அலுவலர் நியமனம் உட்பட ரெண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல். உள்ளாட்சிகளில் தனி அலுவலர் நிர்வகிக்கும் வகையில் செய்யும் சட்ட மசோதா ரெண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்தி குறிப்பு என்னன்னா, தமிழகத்தின் கனிமங்களை கொண்ட நிலங்களுக்கு நில வரி விதிப்பது தொடர்பான சட்ட மசோதா கடந்த டிசம்பர் மாதம் வந்து பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட திருத்தமானது பழுப்பு கரி, சுண்ணாம்புக்கல், சுண்ணாம்பு களி, மேக்னசைட், காரியம் உட்பட பதிமூன்று வகையான கனிமங்கள் பெரிய வகை கனிமங்களாகவும், கரடுக்கல், சரளை மற்றும் மண் வண்ணம் மற்றும் கருப்பு கருங்கல், கூழாங்கற்கள், மணல், படிக்கல், தீ களிமண், உருட்டு களிமண், களிமண் ஆற்று மணல், நொறுங்கிய கல், சுண்ணாம்பு பாறை உள்ளிட்ட பனிரெண்டு கனிமங்களும் சிறிய வகை கனிமங்களுடன் நிலக்கரி விதித்த வழி வகை செய்கிறது. சரிங்களா? நிலவரி விதிக்கிறது வழிவகை செய்கிறது. இதன் அடிப்படையில் பெரிய களிமண்களுடன் ஒரு டன்னுக்கு ரூபாய் நாற்பது முதலும் ஏழாயிரம் வரையிலும், சிறு களிமண்களுக்கு ஒரு டன்னுக்கு நாற்பது முதல் நானூற்றி இருபது வரையிலும் வரி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கதா இதில் சொல்லியிருக்காங்க.